ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு கெமிஸ்டர் சலாட்டோட வந்திருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குண்டு, என்னென்ன பொருட்கள் போட்டு செய்ய போகிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. சலாட் இலை இது ஹொப் சலாட். இது மேலே இருந்த இலையில் எடுத்து முதலே சலாட் போட்டாச்சு. மேலே மேலே இருக்கிற இலையில் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். இது உள்ளான் குருத்தண்டபடியாக அந்த நிறத்தில் இருக்குது. வெங்காயம் கூர்க்க வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட இது கத்தரிப்பூ கலர் சலாட் இலை, பெட்டசீலிய, இது ஃபேல் சலாட் கெமிஸ்ட் என்று சொல்லி அந்த எல்லா சலாட் இலையும் சேர்ந்தது கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் குரோய்டர் சால்ஸ் போடுறேன். சலாட்டுக்கு குரோய்டர் சால்ஸ் போட்டு செய்தால் நல்லா இருக்கும். எண்ணெய் விடுறேன். நீங்கள் என்ன எண்ணெய் என்னாலும் விடுங்கோ. நான் ஒலிவன் ஆயில் விட்டுருக்கிறேன். அதோட கொஞ்சமாக மிளகு தூளும் போட்டுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுறேன். அந்த நாங்கள் போட்ட உப்பு நல்லா கரைய வேணும். அதில் நல்லா கலந்து விடுறேன். கலந்த பிறகு வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டு நல்லா கலக்க வேணும். தேசிக்காய் புளி ஃப்ரெஷ்ஷாக புளிஞ்ச தேசிக்காய் புளி விடுறேன். பாதி தேசிக்காய் புளி விட்டேன் நான் இதுக்கு. தேசிக்காய் புளியை விட்டுட்டு கூர்க்கவை போட்டிருக்கிறேன் பாருங்க. அதோட இந்த கத்தரிப்பு கலர் சலாட்டில் என்னென்ன சலாட்டிலையல் வெட்டி வச்சிருக்கிறேனோ அது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த கத்தரிப்பு கலர் சலாட்டில் கணக்க போடக்கூடாது. அது ஒரு கயப்பு தன்மையும் இருக்குது அதில். அதால் கொஞ்சமாக போட வேணும். பாருங்க, எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கலந்து விட வேணும். சலாட் உடனே போட்டு உடனே சாப்பிட்றத விட ஒரு 5-10 நிமிஷம் முதலே போட்டு வச்சா நல்லம். அந்த உப்பு எண்ணெய் எல்லாம் அந்த சலாட்டிலையோட சேர்ந்து வரைக்கும் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கோ, எல்லாம் போட்டுட்டேன். எள்ளு எடுத்து நான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சிருக்கிறேன். இப்போ அதை மேலே தூவி விட போகிறேன். பாருங்க, வால்நூஸும் போடலாம். கச்சானும் அப்படி குருணியாக்கிட்டு போட நல்லா இருக்கும். நான் இன்றைக்கு எள்ளு போட்டிருக்கிறேன். நல்லா சூப்பராக வந்திருக்குது. பாருங்கோ பாருங்கோ எப்படி இருக்குன்னு. நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்கோ. என்ன ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.